கிருத்திபா, மூன்றாம் வகுப்பு.
தமிழ்நாட்டின் தலைநகரம்?
சென்னை.
கேரளாவின் தலைநகரம்?
திருவனந்தபுரம்.
கர்நாடகாவின் தலைநகரம்?
பெங்களூரு.
கோவாவின் தலைநகரம்?
பனாஜி.
ஆந்திராவின் தலைநகரம்?
ஹைதராபாத்.
தெலுங்கானாவின் தலைநகரம்?
ஹைதராபாத்.
மகாராஷ்டிராவின் தலைநகரம்?
மும்பை.
மத்திய பிரதேசத்தின் தலைநகரம்?
போபால்.
குஜராத்தின் தலைநகரம்?
காந்திநகர்.
ராஜஸ்தானின் தலைநகரம்?
ஜெய்ப்பூர்.
ஹரியானாவின் தலைநகரம்?
சண்டிகர்.
பஞ்சாபின் தலைநகரம்?
சண்டிகர்.
ஜம்மு காஷ்மீரின் தலைநகரம்?
ஜம்மு ஸ்ரீநகர்.
இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரம்?
சிம்லா.
உத்தரகண்டின் தலைநகரம்?
டேராடூன்.
உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரம்?
லக்னோ.
பீகாரின் தலைநகரம்?
பாட்னா.
ஒடிசாவின் தலைநகரம்?
புவனேஸ்வர்.
சத்தீஸ்கரின் தலைநகரம்?
ராய்ப்பூர்.
ஜார்க்கண்டின் தலைநகரம்?
ராஞ்சி.
மேற்கு வங்காளத்தின் தலைநகரம்?
கொல்கத்தா.
சிக்கிமின் தலைநகரம்?
காங்டாக்.
அஸ்ஸாமின் தலைநகரம்?
திஸ்பூர்.
அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம்?
இட்டாநகர்.
நாகாலாந்தின் தலைநகரம்?
கோஹிமா.
மணிப்பூர் தலைநகரம்?
இம்பால்.
மிசோரமின் தலைநகரம்?
ஐஜாங்.
மிசோரம். அடுத்து திரிபுராவின் தலைநகரம்?
அகர்தலா.
மேகாலயாவின் தலைநகரம்?
ஷில்லாங்.
எல்லாம் கைதட்டுங்க.
நான்காம் வகுப்பு.
தமிழ்நாடு.
சென்னை.
கேரளா.
திருவனந்தபுரம்.
கர்நாடகம்.
பெங்களூர்.
கோவா.
பனாஜி.
ஆந்திரா.
ஹைதராபாத்.
தெலுங்கானா.
ஹைதராபாத்.
மகாராஷ்டிரம்.
மும்பை.
மத்திய பிரதேசம்.
போபால்.
குஜராத்.
காந்திநகர்.
ராஜஸ்தான்.
ஜெய்ப்பூர்.
ஹரியானா.
சண்டிகர்.
பஞ்சாப்.
சண்டிகர்.
ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு ஸ்ரீநகர்.
இமாச்சல பிரதேசம்.
சிம்லா.
உத்தரகண்ட்.
டேராடூன்.
உத்தரப்பிரதேசம்.
லக்னோ.
பீகார்.
பாட்னா.
ஒடிசா.
புவனேஸ்வர்.
சத்தீஸ்கர்.
ராய்ப்பூர்.
ஜார்க்கண்ட்.
ராஞ்சி.
மேற்கு வங்காளம்.
கொல்கத்தா.
சிக்கிம்.
காங்டாக்.
அஸ்ஸாம்.
திஸ்பூர்.
அருணாச்சல பிரதேசம்.
இட்டாநகர்.
நாகாலாந்து.
கோஹிமா.
மணிப்பூர்.
இம்பால்.
மிசோரம்.
அகர்தலா.
ஐஜாங்.
ஐஜாங்.
திரிபுரா.
அகர்தலா.
மேகாலயா.
ஷில்லாங்.
தமிழ்நாடு.
சென்னை.
ஒரு நிமிஷம் இருப்பா. சொல்லுப்பா, பேர் சொல்லு.
பொன்னகை, ஐந்தாம் வகுப்பு.
தமிழ்நாடு.
சென்னை.
கேரளா.
திருவனந்தபுரம்.
கர்நாடகம்.
பெங்களூரு.
கோவா.
பனாஜி.
ஆந்திரா.
ஹைதராபாத்.
தெலுங்கானா.
ஹைதராபாத்.
மகாராஷ்டிரம்.
மும்பை.
மத்திய பிரதேசம்.
போபால்.
குஜராத்.
காந்திநகர்.
ராஜஸ்தான்.
ஜெய்ப்பூர்.
ஹரியானா.
சண்டிகர்.
பஞ்சாப்.
சண்டிகர்.
ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு ஸ்ரீநகர்.
இமாச்சல பிரதேசம்.
சிம்லா.
உத்தரகண்ட்.
டேராடூன்.
உத்தரப்பிரதேசம்.
லக்னோ.
பீகார்.
Patna.
Odisha.
Bhubaneswar.
Chhattisgarh.
Raipur.
Jharkhand.
Ranchi.
மேற்கு வங்காளம்.
கொல்கத்தா.
சிக்கிம்.
பாங்டா.
அஸ்ஸாம்.
திஸ்பூர்.
அருணாச்சல பிரதேசம்.
இட்டாநகர்.
நாகாலாந்து.
கொகிமா.
மணிப்பூர்.
இம்பால்.
மிசோரம்.
ஐஜால்.
திரிபுரா.
அகர்தலா.
மேகாலயா.
ஷில்லாங்.
நல்லா கைதட்டுங்க.